ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். சேதுபதி வாக்கு கொடுத்துட்றாங்க தமிழுக்கு, உனக்கு நான் உன்னோட கோபாலை கண்டிப்பாக வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வேண்டிக்கிட்டு இருக்காங்க, அந்த கெடா தலையை அசைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வேண்டாங்க கடவுளை, தலையை ஆட்டிராத ஆட்டிராத அப்படின்ட்டு. ஆனால் கோயில் திருவிழாவில் தண்ணியை ஆட்டு மேலே தெளிச்சா அந்த ஆடு என்ன பண்ணும், தலையை ஆட்டத்தானே செய்யும், ஆட்டிடுது. உடனே கெடா வெட்டிடுறாங்க. அந்த தமிழ் ரொம்பவே அழுகுது பாவம். அதை பார்த்து நம்ம சேது பயங்கரமாக அழுகுறாங்க. ச்சே என்னடா அது, அந்த பொண்ணு மனசை நோகடிச்சிட்டோமே, அவளுக்கு வாக்கு கொடுத்தோமே, இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லி அப்படியே சோகமாக நிற்கிறாரு. அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க அழுதுகிட்டே போயிடுறாங்க. வேகமாக அங்கிட்டு ஓடி போய் அழுகுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு தங்கை எல்லாருமே, ஏ அழுகாதடி விடுறி, இப்போ என்னடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க மாமா போகிறாரு. டே என்னடா சேதுபதி இப்படியாச்சே மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க. விடுங்க மாமா, எனக்கு ரொம்ப சோகமாக இருக்குது, மனசு சரியில்லை அப்படிங்கிறாங்க. சரி விடுறா, இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறதா, இனிமே இனிமே நான் வந்து அகிம்சாவாதியாக மாற போகிறேன். ஏன்னா இனிமே நான் அசைவமே தொட போகிறதில்ல. பாவம் அந்த சின்ன பொண்ணு, அது மனசை நான் கெடுத்துட்டேனே, அதுக்கு நான் வாக்கு கொடுத்தேன், அதை ஆட்டுக்குட்டியை வாங்கி தரேன்னு, இப்போ வாங்கி கொடுக்க முடியாமல் போச்சே மாமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு மாமா அப்படின்னு அழுகுறாங்க. இனிமேல் நான் ஆடோ கா மாடோ எந்த ஒரு ஆட்டு அசைவ கறியை நான் சாப்பிட மாட்டேன், இன்னையிலேருந்து சைவத்துக்கு மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ அடித்து அடித்து அழுத்தம் திருத்தமாக பேசுகிறாங்க அவங்க மாமாட்ட சேதுபதி. அவங்க மாமா சொல்கிறாங்க, டே மாப்பிள்ளை நீ இந்தாப்பா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க, இங்கே வா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாமா சொல்கிற, நீ வாடி மாப்பிள்ளை உன்னைய சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பந்தி நடக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் நல்லி எலும்பை அப்படியே போட்டு இலையில தட்டு தட்டுன்னு தட்டி வாயில் வச்சு உறிஞ்சி எடுக்கிறாங்க சர்ரு சர்ருன்னு. அப்படியே சேது இப்படி வாயை பொளந்துட்டு பார்க்குறாங்க, என்னடா அது இந்த அழுக அழுதா, என் ஆட்டுக்குட்டி என் கோபாலு மேகமேன்னு கத்தும் அப்படின்னு என்னென்ன பேசுனா, நான் செல்லமாக வளர்த்தேன்னு சொன்னால் இப்போ அறுத்து கறியாக்கி குழம்பு வச்சோன்னே இந்த உறிஞ்சு உறிஞ்சுறாளே அப்படின்னுட்டு, போதுமா மாப்பிள்ள நீ என்னம்மா அழுதுட்டு இருக்க, அவ பாரு என்ன வெட்டு வெட்டிட்டு இருக்கா, தூர் வாரிட்டு இருக்கா பாரு அப்படிங்கிறாங்க. ச்சே இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லி, அதை விட்டு தள்ளு மாப்பிள்ள வா நம்மளும் போய் சாப்பிடுவோம் அப்படிங்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.